இது ஒரு வீடியோ இல்ல, இது உன் வாழ்க்கைக்கு ஒரு கேள்வி. நீ இன்றைக்கு இங்கே இருக்கிறாய் என்றால் நீ மாற்றத்தை தேடுகிறவன். நம்மில் பல பேர் ஒரே இடத்துல நின்றுகிட்டே இருக்கோம். ஏன் தெரியுமா? பயம், சந்தேகம், நான் யார் என்ற கேள்வி. ஆனா நீ சாதாரணமா பிறந்திருக்கலாம். ஆனா சாதாரணமா வாழணும்னு கட்டாயம் இல்லை. உலகத்துல பெரிய சாதனை பண்ணின எல்லாரும் ஒரு நாள் பூஜ்ஜியம்லிருந்து தான் ஆரம்பிச்சாங்க. அவர்களுக்கும் அவமானம் இருந்தது, அழுகை இருந்தது, தனிமை இருந்தது. வித்தியாசம் என்ன? அவர்கள் கைவிடல. நீ ஆரம்பிக்கும்போது யாரும் கைதட்ட மாட்டாங்க. இது வேலையாகாது, நேரம் வீணாக்காத, முதலில் சம்பாதி. இந்த வார்த்தைகள் உன்னை உடைக்க வருது. ஆனா நினைச்சு பார், உன்னை நம்பாதவர்கள் உன் வாழ்க்கையை எப்படி தீர்மானிக்க முடியும்? தோல்வி வராமல் வெற்றி வராது. நீ விழுவாய், மீண்டும் எழுவாய், மீண்டும் விழுவாய். அதுதான் உண்மையான பயணம். தோல்வி என்பது ஒரு அடையாளம், நீ முயற்சி செய்கிறாய் என்று. மூட் இருந்தா உழைக்காதே, டிசிப்ளின் இருந்தா உழை. இன்றைக்கு 1%, நாளைக்கு 1%, சின்ன முன்னேற்றம்தான் பெரிய வெற்றியை உருவாக்கும். நீ தினமும் உன் கனவுக்காக கொஞ்சம் நேரம் கொடுத்தால் போதும். இன்று நீ தூக்கம் இழக்கலாம், நண்பர்களை இழக்கலாம், சந்தோஷத்தை தள்ளி வைக்கலாம். ஆனா நாளை உன் பெற்றோரின் பெருமை, உன் பெயரின் மதிப்பு, உன் வாழ்க்கையின் அர்த்தம், இது எல்லாம் இன்றைய வலிக்கான விலை. உன்னை யாரும் நம்ப வேண்டாம். உன்னை நீ நம்பினால் போதும். உன் கனவு உனக்கு மட்டும் தெரிந்தால் போதும். ஏனென்றால் உன் பயணத்தை நீ மட்டும்தான் நடக்கணும். ஒரு நாள் அவர்கள் எல்லாரும் சொல்வார்கள், நான் உன்னை ஆரம்பத்திலேயே நம்பினேன். அப்ப நீ சிரிப்பாய். ஏனென்றால் உனக்கு தெரியும், நீ தனியாதான் ஆரம்பிச்ச, ஆனா கைவிடாம தான் ஜெயிச்ச. இது உன் முடிவு இல்லை, இது உன் எழுச்சியின் ஆரம்பம்.